சார், கொஞ்சம் ஃபார்வேர்டு ஆம்புலன்ஸ்.
வணக்கம். ஸோ இன்றைக்கி நாங்கள் எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டல் ஆறு வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த ஒகேஷனுக்கு இந்த ஒகேஷனுக்கு நாங்கள் லான்ச் பண்ணது வந்து எம்ஜிஎம் ஹெல்த் கார்டு, நம்ம க- நம்ம ஹெல்த் கார்டு, நம்ம ஏரியா ஹெல்த் கார்டு. அண்ட் இது மூலியமாக நாங்கள் within ten kilometre radius free ambulance service for any emergencies and one membership card issue பண்ண போகிறோம் for all people residents. And இந்த ஹெல்த் கார்டில் ஆறு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் மெயின் பெனிஃபிட் வந்து விமென்ஸ்க்கு free health checkup, master health checkup worth five thousand rupees and many other discount benefits. Uh, we request all residents, uh, all nearby localities to take benefit of this card, and uh, as a give back to the society, on this occasion we are launching this card. எங்களோட emergency number four two zero zero four two zero zero and எமர்ஜென்சினா எம்ஜிஎம் தான். So we are committed to take care of our people in and around us. Thank you.
யார் யாருக்கெல்லாம் இந்த கார்டு அப்ளை பண்ணலாம்?
இது எல்லா ரெசிடென்ட்ஸ் எல்லாருமே அப்ளை பண்ணலாம் இந்த கார்டு.
சரௌண்டிங்கில் எவ்வளோ பீப்புள் இருக்காங்கன்னு நீங்கள் ஏதாவது கால்குலேட் உங்களுக்கு?
நாங்கள் கேல்குலேட் பண்ணியிருக்கோம், வித்தின் டூ லேக் ஃபேமிலிஸ்க்கு பெனிஃபிட் கிடைக்கணும். இதுதான் எங்களோட அஹ், முயற்சி. அண்ட் எஸ்,
சரி, இந்த எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டலில் மட்டும்தானா, இல்லை அரும்பாக்கம் இங்கே நெல்சன் மாணிக்கம் ரோடு எம்ஜிஎம் மட்டும்தானா, இல்லை வேறு எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டல் இருக்குது அங்கேயே கூட இது மாதிரி ஸ்கீம் இருக்கா?
இல்லை, இப்போது இது ஆறு வருஷம் இந்த ஹாஸ்பிட்டலில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கார்டு இந்த ஹாஸ்பிட்டல் லான்ச் பண்ணியிருக்கோம். பட் நம்ம பெனிஃபிட் நம்ம எம்ஜிஎம்மோட எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் எடுத்துடலாம் இந்த கார்டு வச்சுட்டு, அடையார் as well as Cancer Institute.
Sir, இது எப்படி வந்து நான் அவங்களே வந்து தொடர்பு கொள்வது இந்த கார்டு வேணும்னு?
ஆ ஸோ எங்களது டோர் டு டோர் ஹெல்த் பற்றி அவேர்னஸ் கேம்பெயின் ஸ்டார்ட் ஆகிடும் இன்னைக்குலேருந்து. அண்ட் as well as யாருக்கெல்லாம் கார்டு வேணும், அவங்க எங்களோட ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த கார்டு எடுத்துக்கலாம்.
ஸோ அவங்களுக்கு என்ன க்ரைட்டீரியா வச்சுருக்கீங்களா, இவங்களுக்கு தான் இந்த கார்டு கொடுக்கணும்?
இல்லை, அது மாதிரி எந்த க்ரைட்டீரியா இல்லை. எல்லாருமே இந்த கார்டை வேர் பண்ணலாம். எங்களுக்கு எல்லா families, they should feel very healthy and safe within this resident. And எந்த ஹெல்த் கேர் நீட் இருந்தாலும் அவங்க எம்ஜிஎம் எப்போ வேணால் கால் பண்ணலாம், and will be round round the clock available for the service.
எத்தனை ஆம்புலன்ஸ் சார் இருக்குது?
ஸோ இது கார்டோட ப்ரைஸ் எதுவுமே இல்லை. இது free of cost card. And ambulance,
இந்த ஸ்கீம் மட்டும் எத்தனை ஆம்புலன்ஸ் சார்?
இதுக்கு ஒரு டெடிகேட்டட் ஆம்புலன்ஸ் போட்டிருக்கோம். பட் ஏற்கனவே எங்ககிட்ட அஞ்சு ஆம்புலன்ஸ் இருக்குது. So any ambulance will reach any time.
ஃப்யூச்சரில் எக்ஸ்டெண்ட் பண்ண அந்த வாய்ப்பு இருக்கா, அந்த டென் கிலோமீட்டர்ஸை தாண்டி?
கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது within ten kilometres, so that first இங்கே நம்ம அச்சீவ் பண்ணிவிட்டு அண்ட் இது ஃபுல் சிட்டி வரைக்கும் நம்ம கொண்டு போவோம். ப்ளஸ் நம்ம நம்மளோட வேறு சென்டர்ஸ் இருக்குது சிட்டியில். ஸோ அவங்க மூலியமாகவும் இதை ஸ்ப்ரெட் பண்ணுவோம்.
Sir, உங்கள் நேம், டெசிக்னேஷன்?
என்னோட பேர் நீலேஷ் முந்தடா. I am the chief operating officer of the M G M Nelson Manickam Road flagship center, as well as I am heading the finance for the group.
இந்த கார்டுக்கு ஏதாவது லிமிட்டெட் டைம் இருக்கா? எப்போ வேணாலும் ஜாயின்?
இல்லை, இது கார்டோட validity one year and every year it will be renewed with new features.
Okay.